திருபுவனம் THICO SILKS நடத்தும் பழசுக்கு புதுசு பட்டு திருவிழா
நடைபெறும் நாள் 07-03-2025 முதல் 21-03-2025 வரை. இடம் THICO SILKS தலைமை விற்பனை நிலையம், சன்னதி தெரு, திருபுவனம்.
எங்கும் கண்டிராத வகையில் புவிசார் குறியீடு பெற்ற 10,000த்திற்கும் மேற்பட்ட அசல் ஜரிகை பட்டு புடவைகளின் கண்கொள்ளா காட்சி.
பழசுக்கு புதுசு திட்டத்தின் கீழ் பழைய வெள்ளி ஜரிகை புடவைகளை கொடுத்து புதிய பட்டுப் புடவைகளை வாங்கிக் கொள்ளலாம்.
உங்கள் ரசனைக்கு ஏற்ப மேக் your own design மூலம் பட்டு புடவைகளில் புது டிசைன்களை வடிவமைத்தல்.
10% முதல் 35% வரையான சிறப்பு தள்ளுபடி மற்றும் அரசு தள்ளுபடி ரூபாய் 200. பட்டுத் திருவிழாவை ஒட்டி புதிய பட்டுப் புடவைகளை வாங்கும் அனைவருக்கும் சிறப்பு VIP தள்ளுபடி 5%.
வாருங்கள், வாங்கி மகிழுங்கள்.
பாருங்கள்,